நீங்கள் Facebook பயனாளி என்றால் ஸ்டாக் ஸ்கேன் இணையதளம் உங்களை லேசாக திகைப்பில் ஆழ்த்தும். Facebook பயன்பாடு தொடர்பாக விழிப்புணர்வு தேவை எனும் எண்ணத்தையும் ஏற்படுத்தும். உங்கள் Facebook பக்கத்தை யார் வேண்டுமானாலும் உளவு பார்ப்பது சாத்தியம் என்பது உங்களுக்கு தெரியுமா? என் Facebook பக்கத்தை உளவு பார்க்க என்ன இருக்கிறது என நீங்கள் நினைக்கலாம். விஷயம் அதுவல்ல. ஒருவரது Facebook பயன்பாட்டை இன்னொருவரால் எட்டி பார்க்க முடியும் என்பதையே இந்த இணையதளம் உணர்த்துகிறது. Facebookகில் நட்பு வளையத்தில் இருப்பவர்கள்தானே நாம் பகிரும் தகவல்களை பார்க்க முடியும். அப்படி இருக்க யாரோ ஒருவரால் எப்படி நம் Facebook செயல்பாட்டை அறிய முடியும் என நீங்கள் கேட்கலாம். இந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள இந்த தளத்தை ஒருமுறை பயன்படுத்தி பாருங்கள். யாரோ ஒரு Facebook பயனாளி தொடர்பான எத்தனை தகவல்களை தெரிந்து கொள்ள முடிகிறது என்ற வியப்பு ஏற்படும். இதற்கு குறிப்பிட்ட பயனாளியின் Facebook முகவரி மட்டும் இருந்தால் போதுமானது. ஸ்டாக் ஸ்கேன் தளத்தில் Facebook பயனாளி முகவரியை டைப் செய்து தேடினால் அவர் Facebookகில் பகிர்ந்து கொண்ட தகவல்கள் எவையெல்லாம் பொதுவெளியில் இருக்கின்றன என்பதை தெரி இத்தளம் காண்பிக்கிறது. பொதுவெளியில் இருந்தால் அந்த தகவல்கள் வேறு யாரால் வேண்டுமானாலும் பார்க்கப்படலாம் என்று பொருள். எந்த வகையான விவரங்கள் எல்லாம் தோன்ற வாய்ப்பிருக்கிறது தெரியுமா? ஒருவரது வீடியோக்கள், போட்டோ, போஸ்ட், கலந்து கொண்ட நிகழ்வுகள் உள்ளிட்டவற்றை தெரிந்து கொள்ளலாம். ஒருவருடைய வயது, உறவு நிலை, பாலினம் போன்ற தகவல்கள், அவர் மற்ற ஒளிப்படங்களில் டேக் செய்யப்பட்டிருந்தால் அவை தொடர்பான தகவல்களை ஆகியவற்றையும் அறியலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.